இது வந்து நம்ம இப்போ இருக்கிற ஏரியா வந்து சங்ககிரி. இங்கேருந்து ஒரு 2 கிலோமீட்டர். இது சங்ககிரி மலைத்தொடர். சேலம் டு கோயம்புத்தூர் தேசிய நெடுஞ்சாலையில் இந்த இடத்துல இப்போ ஒரு மிதமான மெல்லிய மழை பெஞ்சிட்டு இருக்குது. இங்கேருந்து பாருங்கள், எடப்பாடி வந்து ஒரு 14 கிலோமீட்டர், சேலம் 37 கிலோமீட்டர். சேலத்துக்கு முன்னாடி 37 கிலோமீட்டர் இருக்கும். இதான் மலைத்தொடர். ஸோ இங்கே சின்ன சின்ன சொல்லு வண்டி வாகனங்கள் போயிருக்கு. அது இல்லாமல் பெரிய கர்நாடகா வாகனங்களும் போய்கிட்டு இருக்குது. பாருங்கள், லாரி, கர்நாடகா லாரி எல்லாம் இந்த இடத்துல நிற்கிது. ஸோ இங்கே பக்கத்தில் பெட்ரோல் பங்கு. மழை நல்லா பேஞ்சிக்கிட்டு இருக்கு. ஓரளவு சுமாரான மழை பெஞ்சிட்டு இருக்கு. இன்னும் கனமழை எதுவும் இந்த இடத்துல இல்லை. இந்த சேலம் பக்கத்தில், சேலத்துலேருந்து 37 கிலோமீட்டருக்கு முன்னாடி உள்ள பகுதி இது. சங்ககிரி மலைத்தொடர் இது.